மாணவர்களே, இன்று ஒன்பதாம் வகுப்பு வரலாறு பாடம் நான்கு அறிவு மலர்ச்சியும் சமூக அரசியல் மாற்றங்களும் என்ற பாடத்திற்கு ஒன் மார்க் டூ மார்க் குறிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்று, ஒரு தத்துவ பிரிவை நிறுவிய டேஸ் எளிமைக்கும் தன்னல மறுப்பிற்கும் உதாரணமாக விளங்கினார். ஆப்ஷன் ஆ புத்தர். இரண்டு, மகாவீரரின் போதனைகளால் ஈர்க்கப்பட்ட மகத அரசர். ஆப்ஷன் இ பிம்பிசாரர். மூன்று, வடக்கில் காபூல் பள்ளத்தாக்கிலிருந்து தெற்கில் கோதாவரி வரை பரவியிருந்த வட இந்தியாவின் டேஸ் எனப்பட்ட பதினாறு மாநிலங்களின் அரசுகளின் எழுச்சி ஏற்பட்டது. ஆப்ஷன் ஆ மகாஜன பதங்கள். நான்கு, மும்மணிகள் திரிரத்னா என்ற மூன்று கொள்கைகளை போதித்தவர். ஆப்ஷன் ஆ மகாவீரர். ஐந்து, மௌரிய ஆட்சி அமைப்பு மற்றும் சமூகம் குறித்த செய்திகளை தன் குறிப்புகளால் அளித்தவர். ஆப்ஷன் இ மெகஸ்தனிஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறாவதுக்கு இந்த ரெண்டாவது ஆன்சர் சரின்னு குறிச்சிக்கோங்க. அது இங்கே பாருங்க கொடுத்துருக்கு ஆப்ஷன் ஆ. ஆறுக்கு ஆப்ஷன் ஆ, இரண்டு மட்டும் சரி. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, வெவ்வேறு காலகட்டங்களைச் சேர்ந்த பிரார்த்தனைகளும் மரபு வழி கதைகளும் அடங்கிய புனித இலக்கிய தொகுப்பு ஜெனிட் அவஸ்தா. ஜெனிட் அவஸ்தா. இரண்டு, கங்கை சமவெளியில் டேஷ் வேளாண்மைக்கு மாடுகளின் தேவை அவசியமானது. இரும்பு கலப்பை. அடுத்தது மூன்று, மகாவீரர் தீர்த்தகர்களை தீர்த்தங்கரர்களின் நீண்ட மரபில் வந்தவர் என்றும் இருபத்தி நாலாவது மற்றும் கடைசி தீர்த்தங்கரர் என்றும் சமணர்கள் நம்புகிறார்கள். நான்கு, புத்தருக்கு ஞானோதயம் ஏற்பட்ட இடத்தில் கட்டப்பட்டுள்ள மகாபோதி கோயில் இன்றும் புத்த கயாவில் உள்ளது. ஐந்து, மௌரிய பேரரசை பற்றியும் குறிப்பாக அசோகரின் தர்மம் சார்ந்த ஆட்சியை பற்றியும் அறிந்து கொள்ள அசோகரின் பாறை குறிப்புகள் பெரிதும் உதவுகின்றன. அடுத்தது பார்த்திங்கன்னா பொறுத்துக்க பாருங்க. என் வழி பாதை தூய மனநிலையை அடைவதற்கான பாதை. அது இரண்டு, பாகுபலி மிக உயரமான சமண சிலை. மூன்று, வசந்த் மற்றும் இலையுதிர் கால வரலாற்று பதிவேடு அரசியல் அறநெறிகளின் சட்டத்தொகுப்பு. நான்கு, ஜென் அவஸ்தா புராண க சட்டங்களும் புராண கதைகளும் அடங்கிய புனித இலக்கியம். அடுத்தது ஐந்து, ரிஷபா முதல் தீர்த்தங்கரர். அடுத்ததாக சுருக்கமான விடையளி. ஒன்று, ஹீனயான மற்றும் மகாயானம் பற்றி குறிப்பு வரைக. பேஜ் நம்பர் அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஹீனயானன்னு போட்டிருக்கீங்களா? இதில் ஆரம்பித்து அடுத்த பக்கம் திருப்புங்க அறுபத்தி ரெண்டு. இது ஹீனயான இது வரைக்கும். அடுத்தது மகாயான இதிலிருந்து இந்த பேரா, இது ரெண்டுமே குடிச்சிக்கோங்க. ஹீனயான மகாயான ரெண்டுமே ஒன்றாவது கேள்விக்குரிய பதில். அடுத்து இரண்டு, மும்மணிகள் திரிரத்னா இச்சொல்லை விளக்கி கூறு. பேஜ் நம்பர் அறுபது.
இங்கே பாருங்க, கொடுத்துருக்கேன். ஒன்று இரண்டு மூன்று கொடுத்துருக்கு. அதை சுருக்கமாக குறிச்சிருக்கேன். இதுலேருந்து இது வரைக்கும், அப்புறம் இதுலேருந்து இது வரைக்கும், அப்புறம் இதுலேருந்து இது வரைக்கும். இது வந்து மூன்று பாயிண்ட்டு பார்த்து குறிச்சிக்கோங்க. அடுத்ததாக கலிங்கா கல்வெட்டு குறிப்பு கூறுவது என்ன? பேஜ் நம்பர் அறுபத்தி ஐந்து. இங்கே பாருங்க, இதுலேருந்து தனது கலிங்கா கல்வெட்டு அதிலிருந்து இந்த பேரா முழுக்க குறிச்சிக்கோங்க, குறிப்பிட்டுள்ளார். அடுத்ததாக ஐந்து, புத்த சமயத்தை பரப்ப அசோகர் மேற்கொண்ட முயற்சிகள் என்னென்ன? பேஜ் நம்பர் அதே அறுபத்தி ஐந்து. பாருங்க, இங்கே இதிலிருந்து விலங்குகளை பலியிடுவது, அதிலிருந்து அனுப்பினார், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது ஐந்தாம் கேள்விக்குரிய பதில். Thank you students.